போன கொரோனா வந்தாலும் சரி இனி அடுத்து வரப்போகின்ற கொரோனா வந்தாலும் சரி அதுக்கும் இது மருந்தாக பயன்படும் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா காய்ச்சல் எந்த வகையான காய்ச்சலாக இருந்தாலும் வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும் சரி பாக்டீரியல் காரணங்களால் ஏற்படுகின்றடைய காய்ச்சலாக இருந்தாலும் சரி அந்த காய்ச்சலுக்கு இது ஒன்றையே மருந்தாக பயன்படுத்த முடியும் ஏன்னா காய்ச்சல்னு சொன்னாலே நிறைய பேர் நினைக்கிறது பாசமால் சாப்பிடணும் குரோசின் சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க பட் அந்த பாசமாலேயே நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கு கல்லீரல் பாதிப்பாகுது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கின்ற நிலையில பச்சளை காய்ச்சலை கண்ட்ரோல் பண்றதுக்கு கியூர் பண்றதுக்கு என்ன மருந்து அது வெற்றி மாத்திரை அப்படின்னு நம்ம சொல்றேன் அந்த வெற்றி மாத்திரையை பொறுத்த வரைக்கும் காய்ச்சல் இருப்பவர்கள் காய்ச்சலுக்கு டெஸ்ட் பண்ணிட்டு என்ன காய்ச்சல் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மருந்து வந்து காய்ச்சலை குணமாக்கி இப்போ இப்ப இந்த காய்ச்சல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா காயல் நாலு மாத்திரை மதியம் நாள் மாத்திரை இரவு நாலு மாத்திரை இதை போட்டுக்கணும் முதல் நாள் நாலு நாள் மாத்திரையை எடுத்துக்கணும் ரெண்டாவது நாள் மூணு மூணு மாத்திரை வேலைக்கு மூணு மாத்திரை மூன்றாவது நாள் வேலைக்கு ரெண்டு மாத்திரை நாலாவது நாள் வேலைக்கு ஒரு மாத்திரை அதற்கு பிறகு காலை ஒன்று இரவு இந்த அளவுக்கு சாப்பிட்டீங்கனாலே போதுமானது ஒன்றே ஒன்றே இந்த மாத்திரையை சாப்பிடுங்க போது இதில் கசப்பு பொருள் இருக்கிறதுனால லோ சுகர் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்போ தேனோடு கலந்து சாப்பிட்லாம் அப்படி இல்லைன்னா சாப்பிட்டு கொஞ்சம் தேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேனையும் உணவாக சாப்பிடுவது அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தலாம் அதே மாதிரி இந்த மருந்துகளை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றி மாத்திரையை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம் பிறந்த வயதான வயதானவர்கள் வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு மருந்து இது இதை பொறுத்த வரைக்கும் பக்க விளைவுகள் பெண் விளைவுகள் சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது ஒரே ஒரு விளைவு வந்து இந்த மருந்து ஆக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஆக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சர்க்கரை நோயாளர்களுக்கும் இதை மருந்தாக பயன்படுத்தலாம் பெண்களுக்கு பிசி ஒடி இருக்குன்னா பிசி வடிக்கு இது மருந்தாக கொடுக்கலாம் கட்டிகளுக்கு இது மருந்தாக கொடுக்கலாம் தோல் நோய்கள் எந்த வகையான தோல் நோயாக இருந்தாலும் அந்த தோல் நோய்களுக்கு துணை மருந்தாக இந்த மருந்து கொடுக்கலாம் அதே மாதிரி வெண்புள்ளி வெண்படை இருக்கு வெண்படை நோயாளர்களுக்கு இந்த துணை மருந்தாக நீங்க பயன்படுத்த முடியும் அதே மாதிரி கேன்சர் மாதிரியான பேஷண்ட் மருந்து சாப்பிடறீங்க அதனுடைய சைட் எஃபெக்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணது மருத்துவ நீக்குவதற்கு இதை நீங்க மருந்தாக பயன்படுத்தலாம் அதனால இந்த வெற்றி மாத்திரை ஒரே ஒரு மாத்திரை கிட்டத்தட்ட ஒரு அவ்வளவு வியானை இருக்கும் துணை மருந்தாக நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி டிகிரி அதிகம் ஒரு துணை மருந்தா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வெற்றி மாத்திரை தான் பரிந்துரைப்படுவேன் ஏன்னா எல்லார் வீட்டிலேயும் சமையல் எப்படி உப்பு மிளகா அத்தியாவசியமோ சாப்பாடு தண்ணி அவசியமோ அது மாதிரி இதுவும் அவசியம்ன்றதை எங்கள் இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்பட்றேன் இன்னும் மாத்திரம் வேணா கீழே போகிற நபர் கால் பண்ணுங்க ஐயோ உடைய ஆலோசனைப்படி கண்டிப்பா இந்த மாத்திரை எடுத்துட்டு நோய் வழங்காம ஆரோக்கியமா இருங்க இந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லை உடலில் இருப்படக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் கைவிடப்பட்ட நோய்க்கு டாக்டராலே முடியாதுன்னு சொல்ற நோய்க்கும் இங்கே ட்ரீட்மெண்ட் ஐயா பண்ணிட்டு சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காரு பார்க்கறப்ப பயன்படுத்திக்கோங்க மீண்டும் மீனவர் அருமையான பதிவு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் நன்றி